கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், தமிழ்நாட்டையே ஒடுக்கக்கூடிய அந்த michaelpatti மாணவி lavanya மரணம். எதுனா பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்தை வந்து cbi வந்து ஒரு 4 பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் கொடுத்து அங்கே எதுவும் மதமாற்றம் நடைபெறவில்லை. முக்கியமாக பார்த்தோம்னா இதற்கு முன்பாக படித்த மாணவி கூட யாருமே வந்து எந்த ஒரு வாக்குமூலம் கூட கொடுத்ததில்லை மாதிரி பல்வேறு கருத்துக்கள் வச்சிருந்தாங்க. முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஒரு சம்பவத்தில் வந்து annamalai அவர்கள் வந்து நேரடியாக வந்து போராட்ட களத்தில் இருந்தாங்க. மத மாற்றம்லாம் தமிழ்நாட்டில் பண்ணுறாங்கிற மாதிரி ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. எப்படி சார் பார்க்குறீங்க?
RSS Sangh Parivar கூட்டம் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யையே உற்பத்தி செய்யக்கூடிய தொழிற்சாலையை வைத்திருக்கக்கூடியதுதான் RSS. இதை நான் பல்வேறு பேட்டிகளில் இந்த michaelpatti விவகாரத்தை இன்னைக்கு cbi கண்டுபிடிச்சிருக்கிற விவகாரத்தை நான் அன்னைக்கே 24 மணி நேரத்தில் annamalai புழுகு annamalai, fraud annamalai, பித்தலாட்டக்காரன் annamalai, மொல்லமாரி அண்ணாமலைன்றதை அன்னைக்கே நான் என் பேட்டி இன்னைக்கு எடுத்து பார்த்தா தெரியும், அனைத்து சேனலையும் கொடுத்துருக்கேன்.
ஓகே.
அதனால நீங்க வந்து இன்றைய நிலைமையில வந்து எப்படி கோயபல்ஸ் பிரச்சாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஹிட்லருடைய அமைச்சரவையில கோயபல்ஸ்னு ஒரு அமைச்சரே வச்சிருந்தார். பொய்யா டெய்லி மக்களுக்கு சொல்றதுக்காக, பொய் சொல்றதுக்காக ஒரு அமைச்சரே. அது மாதிரி பாஜக கட்சி என்று சொன்னாலே பொய், மதவாதத்தை, ஜாதியவாதத்தை, மக்களை கடவுள் பேரை சொல்லி பிளவுபடுத்துகின்ற ஒரு கலவர கட்சி தான் bjp என்ற கட்சி. நீங்க இந்த michaelpatti விவகாரத்தை நீங்க எடுத்துட்டீங்களாக்கா, மாணவி அவங்க இறந்து போயிடுறாங்க. இவன் அங்க போய் உட்கார்ந்துக்கிட்டு அதே நேரத்தில் கள்ளக்குறிச்சியில ஒரு RSS பயிற்சி வகுப்பு நடந்த பள்ளிக்கூடம் அது கள்ளக்குறிச்சி. அந்த கள்ளக்குறிச்சியில மாணவி ஸ்ரீமதி எப்படி இறந்தாங்கன்றது இன்னைக்கு வரைக்கும் மர்மமா இருக்கு. எங்களுக்கெல்லாம் முழுமையான சந்தேகம், வழக்கறிஞர் இருந்து வழக்கு நடந்துக்கிட்டாலும் சொல்ல விரும்பல, முழு சந்தேகம் இருக்கு ஸ்ரீமதியுடைய மரணத்தில். அரசு இயந்திரம் முழுமையாக ஸ்ரீமதி விஷயத்துல தவறாக பயன்படுத்தப்பட்டு தவறான செய்தி சொல்லிருச்சு. அதே நேரத்துல இந்த lavanya மாணவிக்காக குரல் கொடுத்த ஆட்டுப்புழுக்கு annamalai அப்ப ஸ்ரீமதி இறக்கும் போது தான் பாஜகவுடைய தலைவர். ஸ்ரீமதி விஷயத்துக்கு ஏன் குரல் கொடுக்கல? அந்த பள்ளிக்கூடம் RSS பின்னணி பள்ளிக்கூடம். எடப்பாடி பழனிசாமிய lavanya விஷயத்துல பேசுற எடப்பாடி பழனிசாமி ஏன் கள்ளக்குறிச்சி சிறுமதி மாணவி குரல் கொடுக்கல? அந்த பள்ளிக்கூடம் நடந்தவர் தன் சாதிக்காரர், சாதி பாசம். ஆட்டுப்புழுக்கு Annamalai க்கு சாதி பாசம். கள்ளக்குறிச்சி சிறுமதி இறந்த பள்ளி வந்து அவங்க சாதி, நமக்கு Tamil சாதி, திராவிட Tamil சமூகம் நம்ம. ஆனா இவங்களுக்கெல்லாம் சாதி. ஆனா இவங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக வரணும், ஆட்டுப்புழுக்கு Annamalai ஒரு தலைவராக இருக்கணும். இந்த இடத்துல நீங்க பார்க்கும்போது வித்தியாசத்தை சொல்ற, அதே நேரத்தில் நடந்துதான் கள்ளக்குறிச்சி சம்பவம், சிறுமதி சம்பவம். ஆனா திட்டமிட்டு இந்த லாவண்யாவுடைய படுகொலைய அவங்க என்ன பேசினார் ஆட்டுப்புழுக்கு Annamalai ன்னு சொன்னா, முழுக்க முழுக்க இது வந்து அந்த பிள்ளைய மதத்தை மாற்ற சொல்லி நடந்த சம்பவத்தினாலதான் தற்கொலை, இதற்கு மதமாற்றம் கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல நடந்த தவறுன்னு சொன்னார். நாங்களாம் கிறிஸ்துவ பள்ளிக்கூடம் பிரிட்டோ, மதுரை பிரிட்டோல தான் படித்தோம். யார் தமிழ்நாட்டில் இந்து மத பள்ளிக்கூடத்திலேயோ அல்லது விவேகானந்தர்ல பள்ளிக்கூடத்துல காலேஜில் சொல்றாங்க மத மாற்றம் சொல்றாங்க. உண்மையிலே மத மாற்றம் சொல்ல RSS பயிற்சி நடந்தது விவேகானந்தர் பேர்ல வச்சிருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல தான், கல்லூரிகள்ல தான். ஆனா கிறிஸ்துவ கல்லூரிகள்ல கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்துல இஸ்லாமியர்கள் சிறுபான்மை நடத்துற பள்ளிக்கூடத்துல எங்காவது நடந்திருக்கா? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு எதிராக ஒரு கலவரம் நடக்க வேண்டும் என்ற அடிப்படையில தான் RSS இங்க இறங்கியிருக்கு. 1000 பேர் திருமணமாகாத RSS காரன் நாக்பூர்ல இருந்து இங்க இறங்கியிருக்கான். இறங்கி tamilnadu முழுவதும் இந்த 5 ஆண்டு காலமாக அவங்க பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. திராவிட மாடல் திமுகவுக்கு எதிராக, திராவிட கருத்திலுக்கு எதிராக, பெரியாரின் கொள்கைக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதன் ஒரு திட்டம் தான் ஆட்டுப்புழுக்கு Annamalai இந்த லாவண்ய விவகாரத்தை கையில் எடுத்து மிகப்பெரிய போராட்டத்தை, அதை விட அந்த பெற்றோர்களை, அவங்க பெற்றோர்களை மிரட்டி அவங்களுக்கு பணம் கொடுத்து, லாவண்யா பெற்றோர்களுக்கு மிரட்டி பணம் கொடுத்து அவங்கள வந்து இந்த மாதிரி மதமாற்ற சொல்லிதான் என் பிள்ளைய வற்புறுத்தி துன்புறுத்தினாலதான் அந்த பிள்ளை இறந்துச்சுன்னு சொல்ல வச்சாங்க. அட்டூழியக்காரங்க இல்லையா? நாட்டு மக்கள் நல்லவர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள். இன்னும் RSS பாஜக நம்பக்கூடியவர்களை யோசித்து பாருங்க. ஆட்டுப்புழுக்கு Annamalai தலைவராக இருக்கும்போது எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு பிரச்சனையை கையில் எடுத்தாரு. எந்த பிரச்சனையாவது உண்மையான பிரச்சனையா? திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் மேல எல்லாம் ஃபைல், அமைச்சர்கள் மேல ஃபைல் கொடுத்தாரு, ஊழல் பட்டியல் கொடுத்தாரு. எந்த அமைச்சர் மேல வழக்கு தொடுத்திருக்காரா? உடனே நீங்க அவங்க எப்படி மிஷினரி RSS இயங்குதுன்றத இங்க இருக்கக்கூடிய மக்கள் விழிப்புணர்ச்சியோடு பார்க்கணும். இந்த லாவண்ய விவகாரத்தை கையில எடுத்த உடனேயே போராட்டம். அது மட்டுமல்ல, ஒரு பெரிய பதட்டமான சூழ்நிலையை சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கின்ற அடிப்படையில நடந்தது. இதை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று ஆட்டுப்புழுக்கு annamalai சொல்றார். இத பெரிது பெருசா ஊதி பெருசாக்குனது யாருன்னு கேட்டா அவன் பாப்பா பாண்டே. பாண்டே lavanya michaelpatti பெண்ணா வாயை பொத்திக்கிட்டு இருக்கானா என்ன பாண்டே, அவளை தூக்கி போட்டு அடிச்சு போட்டு செருப்பு கூட திருட்டு பயலுல. உன் பேச்சை நம்பி இவங்க மகாத்மா காந்தி இறந்த உடனேயே கோட்சே வந்து கையில இஸ்மாயில் பச்சை குத்தி இருந்தான் ஒரு பாப்பா. அதை மக்கள் நம்பி இருந்தா அன்னைக்கு மவுண்ட் பேட்டன் பிரபுவும் நேருவும் மகாத்மா காந்தியை சுட்டது முஸ்லீம் அல்ல ஒரு பாப்பான்னு சொன்னான். அதுக்கு பின்னாடிதான் கலவரம் நின்றுச்சு. அது மாதிரி இவங்க லாவண்யா விவகாரத்தை பார் பார் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைய கிறிஸ்துவ மதத்துக்கு தூண்டி விட்டான்னு சொன்னா நாடு முழுவதும் கிறிஸ்துவ பள்ளிக்கூடத்தை போய் அடிச்சிருந்தா, சர்ச்சை அடிச்சிருந்தா கலவரம் தான் நோக்கம். இது பெரியார் மண்ணு. பெரியார் பக்குவப்படுத்தினால, திராவிட கருத்தியல் பக்குவப்படுத்தினால இங்க கலவரம் முளைக்கல. மகாத்மா காந்தியை சுடப்பட்ட போது நாடு முழுவதும் கலவரம் வெடித்தது, இந்தியா முழுவதும் கலவரம் வெடித்தது. அன்றைக்கு பெரியார் என்கின்ற அந்த பெரும் நெருப்பு தமிழ்நாட்டில் இருந்தனாலதான் இங்க இருக்க பாப்பான் தப்பிச்சான். பாண்டே, ஆடிட்டர் குருமூர்த்தி மயிலாப்பூ அக்ரஹாரத்தை கொளுத்துறதுக்கு போயிட்டான். ஏண்டா மகாத்மா காந்தியை கொலை செஞ்ச பாப்பாங்களான்னு சொல்லி. ஆனா அன்றைக்கு பெரியார் என்கின்ற அந்த பெரும் நெருப்பு தமிழ்நாட்டில் உங்களை நெருப்பால எரிய வைக்க வந்தவங்களை காப்பாத்துனது நம்முடைய பெரியார் திராவிட கருத்தியல். அது மாதிரிதான் லாவானிய விவகாரத்தை RSS அதே ஒரே ஃபார்முலா பின்பற்றி வரான் பாருங்க. மகாத்மா காந்தியை கொலை செய்யறான். அதே மாதிரி 92ல 27% இடஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு மண்டல் கமிஷன் அறிக்கையை விபிசி கொடுத்ததுக்கு பின்னாடி அத்வானி தலைமையில அந்த அறிக்கையை நீங்க ரத்து செய்ய நேரடியா சொல்ல முடியாம வரலாற்று சின்ன பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு ரத்த களரியை உருவாக்கணும் கூட்டம். அன்னைக்கு தமிழ்நாடு அமைதியா இருந்தோம்.
tamilnadu வந்து எல்லா சூழ்நிலையும் RSS பாஜகவுக்கு இடம் கொடுக்கல. அதே மாதிரி கலவரத்தை ஆட்டுப்புழுக்கு annamalai இங்கே உருவாக்க வேண்டும் என்றுதான் பாஜக தலைமை விரும்பியது. அதற்கான நடவடிக்கையில பல ஆயிரம் கோடிகளை ஆட்டுப்புழுக்கு annamalai வசூல் செய்து அவருடைய பாஜக RSS வாங்கிட்டு தான் இந்த கலவரத்தை உருவாக்க முயற்சி பண்ண. டேய் ஆட்டுப்புழுக்கு annamalai, திராவிட இயக்கத்திற்கு நீலாம் எங்களுக்கு கால் நாங்க போட்டிருக்கிற செருப்பு தூசி கூட வர மாட்டேன், அதனால எடுக்கல. இன்னைக்கு cbi அந்த வழக்க ஆட்டுப்புழுக்கு annamalai போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கான். போராட்டம் பண்ணே பாண்டே வந்து ஊதி பெருசாக்குறான். பார் லாவண்யாவை கிறிஸ்துவத்துல சேர்க்க சொல்லி அந்த பிள்ளைய டார்ச்சர் பண்ணாங்கன்னு சொன்னீங்க. உடனே நீ இப்படி இருக்கு பாருங்க, ஆட்டுப்புழுக்கு annamalai ஆரம்பிக்கிறது, ஊடகத்துக்கு பாண்டே, அடுத்து நீதியரசர் gr swaminathan வந்துடுறாரு. அவர் உடனே cbi விசாரணை, உடனே cbi விசாரணை. இன்னைக்கு cbi விசாரணையுடைய முடிவுல என்ன வந்திருக்கு? திருப்பரங்குன்ற விவகாரத்தை கையில் எடுத்து அலையிற சில பேடிகளே RSS பலியாகாது. ஓ உயிர் போகும், ஓ உயிர் தான் போக்குவான். மலிவு விளம்பரம் தேடுறதுக்காக RSS காரர் எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்லை, அவன் அஜெண்டா நிறைவே நினைக்கிறவன். திராவிட கருத்தில் அப்படி அல்ல. நாங்க மனித உயிரை மதிக்கிற இயக்கம், மதிக்காத இயக்கம் bjp. அதனாலதான் நான் இந்த திருப்பரங்குன்ற விவகாரத்தை நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த michaelpatti விவகாரத்தை எடுத்துட்டு இன்னைக்கு cbi என்ன சொல்லிருக்கு? michaelpatti மாணவியை கட்டாய மதமாற்றம் செய்ய சொல்லி கிறிஸ்துவ பள்ளி கொடுத்த டார்ச்சரில் மாணவி தற்கொலை முயற்சி செய்துள்ளார் என்று வெட்டி ஓட்டப்பட்ட மாணவி வீடியோவை வெளியிடுகிறார் annamalai. அதே பாண்டேவின் chanakya வேகமாக பரப்புது. அந்த நேரத்தில் cbi விசாரிக்க வேண்டும் என்று annamalai போராட்டம். உடனே cbi உடனே மாற்றுகிறார் gr swaminathan. இன்று மதமாற்றம் நடைபெறவே இல்லை என்று cbi கூறியுள்ளது. ஆனா மேலே உள்ள 4 பாயிண்ட் திரும்பி வாசிங்க. முதல்ல வதந்தி, முதல் வதந்தி. அப்ப நான் சொன்னேன் RSS பொய்ய பரப்புறது, வேகமா மின்சாரத்தோட வேகமா பாயிருது, காற்றை கூட வேகமா பாயிருது, வதந்தி தான் வேகமா பரவும். அதான் RSS வேலை. என்ன சொன்னேன், கோயபல்ஸ் பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை இங்க பண்ணாங்க. அடுத்து அதை பரப்புறதுக்கு மீடியா பாண்டே பாப்பா, அதற்கு ஒரு போராட்டம், கோரிக்கை நிறைவேற்ற ஒரு நீதிபதி, ஒரு நெட்வொர்க்காகவே இது நடந்துள்ளது. நீங்க பார்க்கலாம். திருப்பரங்குன்றத்துல இதே ஃபார்முலா தான். RSS பாஜக கையில் எடுக்கிற போராட்டம் அனைத்தும் இதே ஃபார்முலா.
ஓகே சார், இவ்வளவு ஆதாரங்கள் stalin அவர்களோட இருக்கு. annamalai கைது செய்யப்படுவா, பாண்டே அவர்களை கைது செய்யப்படுவான்ற ஒரு கேள்வி கூட எழும்புகிறது. பாஜக தரப்பு அமைதியா இருக்காங்க, அதிமுக அமைதியா இருக்காங்க, எப்படி பார்க்கலாம் சார்?
அதிமுக யார்கிட்ட இருக்கு இப்ப? கொத்தடிமைகள் கையில் கூடாரம், எடப்பாடி பழனிசாமி போன்ற கொத்தடிமைகள் கூடாரம். நாட்டு மக்களை பத்தி யார் சிந்திக்கிறா?
யார் பேசுறா? இதை நீ கையில எடுத்துக்கணும்ல, நடிகர் விஜய் கையில் எடுக்கணும்ல. ஒரு வதந்தியை கிளப்பிருக்கான். இந்த வதந்தினால கிறிஸ்தவர்கள் வட மாநிலமா இருந்தா கிறிஸ்தவர்கள் ஆயிரக்கணக்கான பேர் எரிச்சு கொண்டிருப்பாங்க வட மாநிலத்தில் சங்கிகள். இங்க நடக்காது. கருப்பு சட்டக்காரர் இருக்காங்க, எங்களை போன்ற பெரியார் படை இருக்கிறான். எத்தனை annamalai, எத்தனை அமித்ஷா, எத்தனை மோடி இங்க வந்தாலும் நடக்காது, நடக்க விட மாட்டான். இது பெரியார் மண்ணுடா. வட மாநிலங்கள் இதே மாதிரி ஒரு annamalai ஒரு செய்தியை கிளப்பியிருந்தா கிறிஸ்துவ பள்ளி எரிச்சிருப்பான், பாதிரியார் எரிச்சிருப்பான். இங்க நாங்க அரணாக அகலியாக கேடயமாக நிக்கிறோம் சிறுபான்மை மக்களுக்கு தமிழ்நாட்டுல. இன்னைக்கு திருப்பரங்குன்ற விவகாரத்தை அது மாதிரிதான் எடுக்கிறான். அடிப்படை நியாயம் இருக்கா? உண்மை இருக்கா? அறம் இருக்கா? நான் கேட்கிறேன், தர்மம் இருக்கா? திருப்பரங்குன்ற விவகாரத்துல 100 ஆண்டுகள் பழமையாக மன்னர் திருமலை நாயக்கர் காலத்திலிருந்து உச்சி பிள்ளையாருக்கு மேல இருக்கக்கூடிய அந்த உச்சி பிள்ளையாருக்கிட்ட தான் ஏத்துறோம். அந்த முருகனுடைய கற்ப கிரகத்துக்கு மேல உச்சி பிள்ளையார் கோயில், அதுலதான் ஏத்துறோம். இது இதா இருக்கு. ஒரு நாள் கூட ஒரு சம்பிரதாயத்துக்கு கூட இவங்க சொல்ற சர்வேக்கள்ல ஏத்துனது இல்லை. தீபம் ஏத்திருக்கா இருக்கா? இப்ப நம்ம சொல்றதெல்லாம் பகுத்தறிவாதிகள் பேசுறதெல்லாம் ஆதாரம் ஆதாரம், அவன் பேசுறதெல்லாம் புராணம் புராணம் புராணம், பொய் புழுகு தானே.
Okay sir.
இப்ப lavanya விவகாரத்துல அந்த பள்ளிக்கூடத்துல கூடிய படிச்ச சர்டிபிகேட்லாம் முன்னாள் படிச்ச மாணவி சர்டிபிகேட்லாம் எடுத்து பார்த்தாங்க. யாராவது 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பள்ளி அது. யாராவது இந்த மாதிரி ஒரு புகார் இருக்காங்க? யாராவது மத மாற்றம் பண்ணிருக்காங்களா? இப்ப நான்லாம் பிரிட்டோ, மதுரை பிரிட்டோல படிச்சேன். ஒரு நாள் கூட அவங்க அந்த மாதிரிலாம் நடந்தது இல்லை யாரும். இந்த மண்ணில் அப்படி நடக்காது. இந்த மண்ணில் வந்து அந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடமில்லை. இது பக்குவப்படுத்தப்பட்ட மண்ணு. இது கோல்வார்கர் மண் இல்ல, இது சாவார்கர் மண் இல்ல, இது கோட்சே பிறந்த மண் இல்ல. இங்கே வீரமான மருது பாண்டியர்கள் பிறந்த மண்ணு, பூலித்தேவன் பிறந்த மண்ணு, இங்க வந்து அனைத்து விதமான குயிலி பிறந்த மண்ணு, வீரமங்கை வேலுநாச்சியார் பிறந்த மண்ணு, ஒண்டி வீரன் பிறந்த மண்ணு. இந்த மண்ணிலெல்லாம் வந்து காட்டி கொடுக்கிற கூட்டி கொடுக்கிற RSS காரன் பிறந்த மண் இல்ல. இந்த மண்ணுக்குள்ள வர பார்க்காத. நீங்க இப்ப திருப்புரண்ட விவகாரத்துல ஒரு அரசு சார்ந்த உங்களோட ஒரு நியாயமான சட்ட ரீதியான ஆதாரம் இருக்கா?
நீங்க சர்வே கல்ல போய் ஏத்தணும்னு சொல்றியா? அப்ப தகராறு தானே, கலவரம் தானே பண்ண பாக்குற. தர்கா வெடிக்கிறது ஒரு நோக்கம் அதானே. இப்ப என்ன படிப்படியா என்ன ஆயிடுச்சு? காலங்காலமா அவங்க உணவு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, கறி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, மட்டன் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவங்க எது ஒன்று இன்னொருத்தன் சாப்பிட்ற உணவை நீ வந்து இன்னதான் சாப்பிடுறேன்னு சொல்ற. அது வட மாநிலம் ஆரம்பிச்சான், மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி கொண்ட ஆளுகளவே இங்கேயே அந்த வேலையை ஆரம்பிக்கிறான். இப்ப உச்ச நீதிமன்றம் வரைக்கும் இப்ப என்ன செஞ்சிருக்கா, ரம்ஜான் பக்ரீத் போன்ற பண்டிகைகளை தவிர மேல போய் யாரும் தொழுகை நடத்தக்கூடாதுன்னு சொல்றான். அப்ப எப்படி இது என்ன நாடு? மதச்சார்பற்ற நாடு. இதை இப்படி செய்யறதுக்காக தான் கிறிஸ்துவ பள்ளிக்கூடம் அங்க நடத்தக்கூடாது, இஸ்லாமிய பள்ளிகள் கல்லூரியில் நடத்தக்கூடாதுன்றதுக்காக தான் lavanya விவகாரத்தை கையில் எடுத்தது, வெற்றி பெறல. நீ சிபிஐ சொல்லிருச்சு தெளிவா. இப்ப Annamalai யா வாயை பொத்திக்கிட்டு இருக்க, பாண்டே எங்கடா வாயை பொத்திக்கிட்டு இருக்க? எவ்வளவு பெரிய விஷயத்தை நீங்க ஊதி கிளப்புனீங்க. நாங்க இந்த மண்ணை பெரியாரும் திராவிட இயக்கமும் பக்குவப்படுத்தி வச்சதுனால இங்க தகராறு எல்லாம் போச்சு. உன் பேச்சை கேட்டு வடமாநில மாதிரி தகராறாகி எத்தனை உயிர் பலியா இருக்கும். இதை தவெக தற்கூரி மடக்கு ஊதி ஏன் பேச மாட்டேன்றீங்க? பேசணும்ல. எடப்பாடி பழனிசாமி பேசணும்ல, டிடிவி தினகரன் பேசணும்ல, யாரும் பேச மாட்டேன்றான். திருப்பூர் விவகாரத்துல அதே மாதிரிதான். நம்முடைய முதலமைச்சர் அதுல உறுதியா இருந்தார். அந்த மாதிரி ஒரு முதலமைச்சர், உறுதியான முதலமைச்சர் இல்லைன்னா திருப்பரங்குன்ற விவகாரம் இந்நேரம் பெரிய கலவரமாயிருக்கு. திருப்பரங்குன்றம் ஒரு கலவர பூமியா மாறி இருக்கும். எச் ராஜா சொல்லிட்டு இன்னைக்கு போய் ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்க, முருகனும் காப்பாத்தல, யாரும் காப்பாத்தல. தைப்பூசத்துக்கு வரேன்ட, மாசிக்கு வரேன்ட, என்னைக்கு வர மாட்டேன். முருகன் தண்டிச்சுட்டாருன்னு சொல்லணும் போல் கொண்டிய. தவறான மக்கள் மத்தியில ஒரு தவறான கருத்துக்களை, கலவர கருத்துக்களை, கலக கும்பலை ஏற்படுத்துகிற கருத்துக்களை சொல்லக்கூடாது யாரா இருந்தாலும். அதனால இந்த lavanya விவகாரத்தில் ஆரம்பிச்சது மாதிரிதான் RSS பாஜக தமிழ்நாட்டுல திருப்பரங்குன்ற விவகாரம் உட்பட அனைத்து விவகாரங்களையும் ஆரம்பிக்கிறாங்கன்றத பொதுமக்கள், நடுநிலையாளர்கள், படித்தவர்கள், பண்பாளர்கள் சிந்திச்சு பார்க்கணும். RSS Sangh Parivar கூட்டத்தை அடியோட தமிழ்நாட்டிலிருந்து நுழைய விடக்கூடாது. நுழைய விடாத சக்தியாக தான் திராவிட இயக்கங்கள் இருக்கும். ஆட்டுப்புழுக்கு Annamalai யை தவறான செய்தியை பரப்புறதுக்காக திராவிட மாடல் அரசு கைது செய்யுமா? தவறான செய்திகளை வதந்தியை பரப்பிய பாண்டேவை கைது செய்யணும் என்னுடைய வேண்டுகோள். ஆனா நம்முடைய முதலமைச்சர் கைது செய்ய மாட்டார். அதையும் சொல்றேன், உறுதியா சொல்றேன்,
ஓ ஏன் சார்
கைது செய்ய மாட்டார், அவ்வளவுதான் சொல்ல முடியும். நான்
தப்பிச்சிருவாங்களாங்க சார்?
இன்னைக்கு பாஜகவை வந்து அடக்கணும் ஒடுக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தா முதலமைச்சர் இன்னும் பல்வேறு நடவடிக்கை எடுத்திருக்கலாம். நம்முடைய முதலமைச்சர் தாராள ஜனநாயக அடிப்படையில அவங்கள விட்டு வைக்கிறாரு, அண்ணாவின் தம்பியா இருக்கிறான்னு தான் நான் கருத முடியுமே தவிர, ஆனால் தாராள ஜனநாயகம் இவர்களுக்கு கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. இது ஏன் கருத்து? முதலமைச்சர் தாராள ஜனநாயகத்தை தமிழகத்துல ஜனநாயக தென்றலை தவள விடுகிறார். அதனாலதான் எல்லோரும் இன்னைக்கு இந்நேரம் புரட்சித்துல அம்மா இருந்தா ஆட்டுப்புழுக்கு annamalai தூக்கி அன்னைக்கு உள்ள வச்சிருப்பாங்க. அது வேற, அது வேற அவங்க அரசியல். ஆனா நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் விட்டுருவாரு. இப்ப இந்த இதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்ல. பாருங்க, lavanya விவகாரம் இந்த மாதிரி தான் திருப்பரங்குன்ற விவகாரம். அப்ப திருப்பரங்குன்ற விவகாரத்துல விவரம் தெரியாம அறியாமையில சில பேர் வர்றான் தீப ஏத்தணும்னு சொல்லி. தீப இதுக்கு முன்னாடி ஏத்தப்பட்டதா அவனை கேள்வி கேட்கணும். lavanya விவகாரத்துல இதுக்கு முன்னாடி cbi அப்படிதான் கேட்டிருக்கு. cbi சர்டிபிகேட்லாம் முன்னாடி படிச்ச மாணவிகள் மாணவர்கள் சர்டிபிகேட் எடுத்து பாக்குது. ஆனா இந்த மாதிரி கொடுமை நடந்திருக்கா? மத மாற்றம் பண்ணிருக்காங்களா? இல்ல. அது மாதிரி திருப்பரங்குன்றத்துல இந்த இடத்துல நீங்க சொல்ற சர்வேக்கள்ல தீபம் ஏற்றப்பட்டிருக்கா? ஏன் அதை உணர்ச்சி வசப்படுத்துற? அதே முருக பக்தர்ல தூண்டி விட பாக்குற. முருக பக்தர்கள் யாரும் வரல, கலவர கும்பல் தான் வந்தா. tamilnadu தெளிவா இருக்கு. நீங்க முருக பக்தர்கள் வந்திருந்தா நான் சொல்ற எத்தனையோ திருவிழா நடந்துச்சு. உங்க கும்பல், உங்க ஆர்ப்பாட்டம் பண்ண கும்பலோட முருக பக்தர் யாராவது வந்தாங்களா? ஒருத்தர் வந்தாங்களா? வரல. ஆனா tamilnadu என்றைக்கு RSS Sangh Parivar கூட்டத்துக்கு இடம் இருக்காது. உறுதியா இடம் அளிக்க விட மாட்டான், அழிக்கவும் நாடு அழிக்காது. அதனால முதலமைச்சர் வந்து இந்த மக்கள்கிட்ட இதை எடுத்து சொல்றதுக்கு ஆட்டுப்புழுக்கு annamalai தவறான செய்தியை பரப்பியிருக்கு நடவடிக்கை எடுக்கணும். பாண்டே மேல நடவடிக்கை எடுக்கணும். இதெல்லாம் செஞ்சாதான் மக்கள்கிட்ட தெரியும். ஒரு புழுகு மூட்டை annamalai, ஒரு புழுகு மூட்டை பாண்டே, ஒரு புழுகு மூட்டை, அவங்க சொல்ற செய்தி எதுவும் உண்மை இல்லை அப்படின்றத மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்றால் திராவிட மாடல் அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும் என்பதனுடைய கருத்தாகும்.